சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று மிக முக்கியமான காரியத்தை உன்னிடம் கூறலாம் என்று வந்தேன். உன்னுடைய ஆபத்தை தான் ஆபத்தாக ஏற்று உன்னை காப்பாற்ற நினைக்கப் போகும் ஒரு ஜீவனை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். அதனுடைய தியாகத்தை மதித்து கேள். உன் வாழ்க்கையில் இத்தனை நாள் நடந்தது வேறு, இப்பொழுது நடப்பதும் வேறு. இதற்கு மேலும் நடக்கப் போகும் காரியத்தை கேட்டால் அதிர்ச்சிதான் அடைவாய். ஆபத்து உன் அருகில் வந்துவிட்டது. இந்த ஆபத்தால் நீ இழக்கப் போகாது பொருளையோ வேறு எதையோ இல்லை, உன்னையே நீ இழக்கும் நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை தடுக்கும் இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த இழப்பை மட்டும் உனக்கு விட்டுவிட்டால் உன் இல்லத்தில் நடக்கப் போகும் வேதனையை என்னால் கண்கூடாக பார்க்க முடியாது. என்ன நடந்தாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன் என்று உனக்கு நான் சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன். உனக்கு நான் என்னுடைய தெய்வ வாக்கையும் சத்திய வாக்கையும் சத்தியம் செய்து ஒவ்வொரு நாளையும் கொடுத்துள்ளேன். இதை நான் மீற எந்த நேரத்திலும் நினைத்தது கூட பார்க்க மாட்டேன். என் உயிரை இழந்து கூட உன் உயிரை நான் காப்பேன். இதுதான் என்னுடைய கடமை என்று நான் எடுத்துள்ளேன். என்னுடைய வழியில் இருந்து, என்னுடைய கடமையில் இருந்து ஒரு நாளும் நான் விலக மாட்டேன். இது உன் மீது சத்தியம். இது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை மீதான சத்தியம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆபத்து காலத்தை தவிப்பதற்காகத்தான் நான் வந்தேன். உனக்கு வரும் பேராபத்தை ஏற்கக்கூடியது யார் தெரியுமா? நான் யாருக்கு மாற்றி இருக்கிறேன் என்று தெரியுமா? இன்னும் 2 நாளில் உன் இல்லத்திற்குள் முன்னால் 5 அறிவு ஜீவன் ஒன்று அதனுடைய உயிரை விட்டிருக்கும். உனக்கு வந்ததை நான் மாற்றி அதற்கு அனுப்பி வைத்துள்ளேன். உனக்காகத்தான் ஆபத்தை தான் என்று உயிரை விட போகும் அந்த 5 அறிவு ஜீவன் உன் இல்லத்து வாசலுக்கு வெளியே இருக்கும் அந்த ஜீவனுக்கு உன் கைகளால் கொஞ்சம் நீரை எடுத்து அதன் வாயில் ஊற்றிவிடு. நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும். இன்னும் 2 நாளில், இன்னும் 2 ஒரு நாளில் அப்படிப்பட்ட ஜீவனை பார்க்கத்தான் போகிறாய். நடக்கும், இந்த கட்டாயம் நடக்கும். உனக்கு எத்தனை பெரிய ஆபத்து வந்தாலும் போராடி உன்னை வென்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். அதற்காகத்தான் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. கனவில் கூட பயம் உனக்கு வரக்கூடாது. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை தான் உனக்கு வர வேண்டும். நிம்மதியாக தைரியமாக இரு. உனக்கு நல்லதை மட்டும் நடத்தி கொடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.